பாஜக எப்போதுமே எனக்கு அழைத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவில்லை நான் அவர்களை சென்று பார்த்தேன் பார்க்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது அது உங்களை போன்ற நண்படத்தை வைத்து அரசின் அன்றைய தினம் நான் சொல்கின்ற போது அழைக்கப்பட்டேன் நான் நானும் சென்று அவருக்களை இரண்டாவது முறை நானே சென்று எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்னுடைய ஆசை அந்த ஆசை நிறைவேறும் காலம் விரைவில் இருக்கிறது அதுக்கான முயற்சி எப்பந்தான் நடக்கும் சார் பொறுத்திருந்து

ஆன்மீக வழிபாட்டிலே மக்கள் நலம் பெறுவதற்காக வழிபாடுகளை செய்வதும் ஆன்மீகம் தலை தோன்பதற்கும் எல்லா மதமும் சம்மரம் என்ற முறையில் பல்வேறு பணிகளை ஆற்றக்கூடியவர்கள் இன்று மதுரை வந்த நோக்கம் திருக்கோயிலுக்காக மீனாட்சி அம்மன் திருக்கோயிலே தரிசனம் செய்துவிட்டு நாளை வவுசியுடைய அந்த இடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துவதற்காகும் என்பது ஏழையரலால் எல்லோரும் எல்லா நலம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் ஆகவே வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கம் தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்குது அடுத்த கட்டம் உங்களுடைய நடவடிக்கை என்னதான் இருக்குது இந்த ஒன்றிணைந்த அதிமுக எதிர்பார்க்கலாம் சொன்னீங்க அது எப்ப நடக்கும் விரைவில் அதை எதிர்பார்க்கலாம் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அது நல்ல முடிவாக இருக்கும் சார் ஒருங்கிணைக்க சொன்ன பாஜக அடுத்து என்ன உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க பாஜக எப்போதுமே எனக்கு அழைத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பதில்லை அமித்ஷா சொன்ன நான் அவர்களை சென்று பார்த்தேன் பார்க்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது உங்களை போன்ற நண்படத்தை எடுத்துச் சொல்ல இயலாது நாகரிகமாக இருக்க அன்றைய தினம் நான் சொல்லுகின்ற போது அழைக்கப்பட்டேன் நான் சென்றேன் சொன்னேன் நானும் சென்று அவர்களை சந்தித்தேன் ஒரு முறை அழைத்தார்கள் இரண்டாவது முறை நானே சென்று அவர்களிடத்தில் அனுமதி